எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவிந்த். இந்த வீடியோவில் பங்குச்சந்தையில் ஒருத்தர் புதுசாக முதலீடு பண்ண வராருன்னா எதெல்லாம் பண்ணணும், எதெல்லாம் பண்ணக்கூடாது, இந்த ரெண்டு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு எதெல்லாம் அவாய்ட் பண்ணணும், எந்த விஷயத்தெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பார்த்துடலாம். நம்ம எதெல்லாம் அவாய்ட் பண்ணணுமோ அதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எமோஷனலாக இன்வெஸ்ட் பண்ணுறதை அவாய்ட் பண்ணணும். இந்த எமோஷனல்னு சொல்லும்போது ஃபியர் அண்ட் கிரீடு, மார்க்கெட்டில் ரொம்ப பணத்தை இழந்துருமோ அப்படிங்கிற பயம் உங்களை சரியான முதலீடு பண்ண விடாமல் தடுத்துரும். இது வந்து பயம். இன்னொன்று, சீக்கிரமாக நான் இன்வெஸ்ட் பண்ணி அதிக மல்டிபிள் ஆக்கணும் என்னோட பணத்தை அப்படின்னு சொல்லிட்டு பேராசைப்படுறதுனால என்ன ஆகும்னா ஒரு தப்பான முதலீட்டுக்கு உங்களை ட்ரிகர் பண்ணும். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையுமே நீங்கள் அவாய்ட் பண்ணிடணும். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நாலேஜும் ரிசர்ச்சும் இல்லாமல் பர்டிகுலராக போயிட்டு ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது. நீங்கள் ஃப்யூச்சரில் எந்த மாதிரி பிஸ்னஸ் நல்லாயிருக்கும், இல்லை எந்த செக்டார்ஸ் அதிகமாக பர்ஃபார்ம் பண்ண வாய்ப்பு இருக்குது, இந்த மாதிரி investment எந்த இடத்துல இன்னும் பெட்டராக இருக்கும், எந்தெந்த டைப் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் சேஃபாக இருக்கும், இல்லை ரிட்டர்ன்ஸ் அதிகமாக கொடுக்கும், இந்த மாதிரி எந்த ஒரு நாலேஜும் அனலைஸும் இல்லாமல் ஏதாவது ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணணும், இல்லை மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணால் ரிட்டர்ன் வரும் அப்படிங்கிற ஒரு ஐடியாலஜி மட்டும் வச்சுக்கிட்டு டைரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணுறது, இந்த விஷயத்தையும் நம்ம அவாய்ட் பண்ணணும். மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம எதுக்காக இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு தெரியாமலே இன்வெஸ்ட் பண்ணுறது. இன்னும் சொல்லப்போனால் உங்களோட கோல் என்னன்னு ஃபஸ்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். இது தெரியலன்னா என்ன ஆகும்னா நீங்கள் எவ்வளோ நாளைக்கு இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியாது. இல்லை அந்த கோலுக்கு எவ்வளோ அமௌண்ட் உங்களுக்கு தேவை, இல்லை எவ்வளோ கார்பஸை நீங்கள் பில்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அதுக்கு நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயமும் உங்களுக்கு தெரியாது. ஸோ இந்த ரெண்டு விஷயமும் தெரியலன்னா டிசிப்ளினாக நீங்கள் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை லாங் டைம் கொண்டு போக மாட்டீங்க. ஸோ இதனால் கோல் செட் பண்ணாமல் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதையும் அவாய்ட் பண்ணிக்கணும். நாலாவது விஷயம் பார்த்தீங்கன்னா ஃபீஸ் அண்ட் எக்ஸ்பென்சஸ். இதே ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்கன்னா டைரக்ட் ஃபண்டுக்கும் ரெகுலர் ஃபண்டுக்கும் உள்ள வித்தியாசம் தெரியாமல் முதலீடு பண்ணுறது. குறுகிய காலத்தில் இதனோட டிஃப்ரென்ஸ் ரொம்ப தெரியலனாலும் லாங் டைம் பீரியடில் ரெகுலர் ஃபண்டில் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ அதிகமாக இருக்கிறதுனால உங்கள் முதலீட்டிலேருந்து வர ரிட்டனை ஒரு பகுதி ஃபண்ட் மேனேஜருக்கே நீங்கள் கொடுக்க வேண்டியிருக்கும். அதனால் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் எப்போ முதலீடு பண்ணாலும் டைரக்ட் ஃபண்டில் முதலீடு பண்ணுங்கள், ரெகுலர் ஃபண்டில் முதலீடு பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்கள். அஞ்சாவது விஷயம் பார்த்தீங்கன்னா டைம் டிலே பண்ணுறது. அதாவது மார்க்கெட்டை பற்றி இப்போ எனக்கு தெரியாது, பட் நானே தெரிஞ்சுக்கிட்டு பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூ த்ரீ இயர் அதுக்காகவே லேர்னிங்கில் இருக்கிறது. ஸோ அந்த டைமில் மார்க்கெட் பல ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்துரும், அந்த ஆப்பர்ச்சுனிட்டியெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணிடுவீங்க. ஸோ அதனால் டைமிங்கிறது ஒன்ஸ் நமக்கு போயிடுச்சுன்னா திரும்ப கிடைக்கவே கிடைக்காது. ஸோ அதனால் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு டைம் டிலே பண்ணுறதை எப்பயுமே அவாய்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஆறாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா முன்னாடி பார்த்த டைம் டிலேவோட ஒரு சொல்யூஷனாக இருக்கும். நீங்கள் டைம் டிலே பண்ணாமல் ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசரோட அட்வைஸ் எடுத்துக்கிட்டு ஒரு டூ த்ரீ இயர் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு அவரோட சேர்ந்து நீங்கள் லேர்ன் பண்ணலாம். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட பர்சனல் ஒப்பீனியன் வச்சு இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ இதுவே நீங்கள் காலம் தாழ்த்தாமல் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு பெட்டர் ஐடியாவாக இருக்கும். ஏழாவது பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா மார்க்கெட்டில் என்ட்ரி ஆகும்போதே புதுசாக முதலீடு பண்ண வரவங்க ஷார்ட் டைமில் ரொம்ப ஹை ரிட்டர்ன்ஸ் எதிர்பார்த்துட்டு உள்ளே நுழையிறது. ஸோ இந்த விஷயத்தை முற்றிலும் தவிர்த்துருங்க. நீங்கள் ஷார்ட் டைமில் அதிகமாக ரிட்டர்ன் வேணும்னு நினச்சிங்கன்னா நிறைய தப்பான முதலீடுகளை பண்ணுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது.
இந்த ஏழு விஷயத்தை நீங்கள் பண்ணாமல் இருந்தாலே அடுத்து நம்ம எதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்ல போகிற விஷயத்த பண்ணலைன்னா கூட நல்ல ரிட்டர்னில் தான் இருப்பீங்க. புரியலல்ல? உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். நீங்கள் சரியான பாதையை தேடி அலையிறதை விட தவறான பாதைகள்லாம் அவாய்ட் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா சரியான பாதை நம்ம கண்ணு முன்னாடி வந்து நிற்கும். ஓகே, இப்போ நம்ம எதெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு பார்த்துடலாம். நீங்கள் பங்கு சந்தைக்கு வரும்போது ஒரு நீண்ட கால முதலீட்டாளராக மட்டும்தான் உள்ளே வரணும். ஷார்ட் டைமில் குறுகிய காலத்தில் எனக்கு அதிக பணம் தேவை இல்லை, குறுகிய காலத்தில் உங்களுக்கு தேவைப்படுற பணத்தை பங்கு சந்தையில் கொண்டு வந்து இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. அப்படி நீங்கள் இருந்தால் மட்டும்தான் குறுகிய காலத்தில் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஏற்ற இறக்கம்லாம் தாண்டி ஃப்ளக்சுவேஷன்லாம் நீங்கள் தாண்டி போகும்போது ஒரு நல்ல ரிட்டர்னை நீங்கள் எதிர்பார்த்த ரிட்டர்னை மார்க்கெட் உங்களுக்கு கொடுத்துருக்கும். ரெண்டாவது முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரு டைவர்சிஃபை போர்ட்ஃபோலியோவை நீங்கள் க்ரியேட் பண்ணணும். எப்பயுமே உங்களோட முதலீடுகளை ஒரே பிளானில், அதாவது ஒரே செக்டோரல் இண்டெக்ஸ்லையோ இல்லை ஒரே டைப் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்டையோ வச்சுருக்கக்கூடாது. இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைவர்சிஃபை போர்ட்ஃபோலியோ உருவாக்குறதுனால உங்களோட ரிஸ்க் ரொம்ப ரொம்பவே குறையும். மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா ரிஸ்க் மேனேஜ்மெண்ட். அதாவது இருபத்தஞ்சி வயசில் இருக்கிற ஒருத்தரும் நாற்பத்தஞ்சு வயசில் இருக்கிற ஒருத்தருக்கும் டிஃப்ரென்ஸ், அவங்களோட investment ஸ்டைல் வேறு மாதிரி இருக்கும். இருபத்தஞ்சி வயசில் எடுக்கக்கூடிய ரிஸ்க் ரிஸ்க்கை அவர் நாற்பத்தஞ்சு வயசில் எடுத்தாருன்னா அவரோட முதலீடுகள் ஏதாவது ஒரு கட்டத்தில் ஒரு தவறான பாதைக்கு போகிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. அதனால் எந்த ஏஜில் எவ்வளோ ரிஸ்க் எடுக்கணும், எந்த டைப் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் அலாட் பண்ணுங்கிற ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் கட்டாயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். நாலாவது விஷயம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பொறுமை முக்கியம். மார்க்கெட்டில் எந்த அளவுக்கு நீங்கள் பேஷன்ஸாக வெயிட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன் கிடைக்கும். பொறுமை இல்லாமல் அவசரப்பட்டு உடனே உடனே சேல் பண்ணுறதோ இல்லை உடனே திரும்ப இன்வெஸ்ட் பண்ணுறதோ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணோம்னா நம்ம எதிர்பார்த்த வெல்த்தை நம்மளால் க்ரியேட் பண்ண முடியாது. அஞ்சாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை ரொம்ப சிம்பிளிஃபையாக மாற்றணும். அது எப்படின்னா நீங்கள் மார்க்கெட் எப்போல்லாம் கரெக்டாகும் இல்லை எப்போல்லாம் ரொம்ப லோ ப்ரைஸில் கிடைக்குமோ அப்போல்லாம் நான் இன்வெஸ்ட் பண்ணிப்பேன் அப்படின்னு வெயிட் பண்ணாமல் மந்த்லி எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் அக்கௌண்ட்லேருந்து டெபிட் ஆகும். நீங்கள் அதுக்கான பெரிய ரூல்ஸ் எதுவும் ஃபாலோ பண்ண தேவையில்லை. இயர்லி ஒன்ஸ் ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசர்ட்டை உங்களோட போர்ட்ஃபோலியோவை ரீபேலன்ஸ் பண்ணுறது மூலிமா உங்களோட பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து உங்களோட ப்ரெஷரை நீங்கள் தவிர்த்துக்க முடியும். ஆறாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் பிளானிங்கை நீங்கள் எப்பயுமே பிரேக் பண்ணக்கூடாது. அதாவது நீங்கள் என்ன கோலுக்காக இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிங்களோ அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை எக்காரணத்தை கொண்டும் இடையில பிரேக் பண்ணக்கூடாது. அப்படி பிரேக் பண்ணாமல் இருக்கணும்னா உங்கள் ஃபேமிலிக்கு வரக்கூடிய எக்ஸ்பென்ஸ், அதாவது எமர்ஜென்சி எக்ஸ்பென்சஸ் எல்லாம் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு டேர்ம் இன்சூரன்ஸும் ஒரு ஃபேமிலி ஹெல்த் இன்சூரன்ஸும் எப்பயுமே எடுத்து வச்சுக்கணும். ஸோ இதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் என்ன கார்பஸ் பில்ட் பண்ணணும்னு நினச்சிங்களோ அந்த வெல்த்தை கட்டாயமாக ஃப்யூச்சரில் பில்ட் பண்ணிவிடுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புறேன். நீங்கள் நம்மக்கிட்ட Financial planning எடுக்கணும்னா fin planning for you at gmail dot com அப்படிங்கிற மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணலாம். இல்லை டிஸ்பிளேல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சேட் பண்ணுங்கள். அதுவும் இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கள். நான் உங்களை கான்டாக்ட் பண்ணுறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். உங்கள் கோவிந்த்.